வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட சிறுவரால் அதிர்ச்சி. சுவிஸில் மனித புதைக்குழியால் பரபரப்பு, கட்டுமானம் இடைநிறுத்தம். ஐரோப்பாவில் சூழும் போர் மேகங்கள். ருமேனியா வான்பரப்பில் பறந்த ரஷ்ய ட்ரோன்கள், நேட்டோ நாடுகள் உச்சகட்ட கண்காணிப்பு. ரஷ்ய கச்சா எண்ணெய் நிலையம் மீது உக்ரைன் தாக்குதல். துருக்கி மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம். ஸ்பெயின் விமான நிலையத்தில் கால வரையறையற்ற வேலை நிறுத்தம், பரிதாப நிலையில் பயணிகள். இனரீதியான மிரட்டலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம், பேரணிக்கு பிரிட்டன் பிரதமர் எதிர்ப்பு. பிரித்தானியாவுக்கு இரண்டாம் முறை செல்லும் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட சிறுவரால் அதிர்ச்சி. பயங்கரவாத தாக்குதல் ஒன்றுக்கு திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டு அண்மையில் சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது சிறுவனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வியாழக்கிழமை அன்று 16 வயதுடைய சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பிரெஞ்சு பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த சிறுவன் பிரான்சில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சிறுவனுடன் இணைந்து இதே திட்டத்தில் இருந்த 17 வயதுடைய சிறுவன் ஒருவர் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். அவர்கள் விரைவில் நீதிமன்ற விசாரணைகளுக்கு அழைக்கப்பட உள்ளனர். சுவிஸில் மனித புதைக்குழியால் பரபரப்பு, கட்டுமானம் இடைநிறுத்தம். சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் உள்ள மோடோனில் அண்மையில் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கட்டுமான பணிக்காக தோண்டிய போது சுமார் 10 மீட்டர் பரப்பளவில் பல எலும்புக்கூடுகள் கிடந்தன. இதனையடுத்து கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. எலும்புகளை மீட்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வியாழக்கிழமை சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். 1806 மற்றும் 1842க்கு இடையில் அது கல்லறையாக இருந்த பகுதி என தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். 2023 நகர மையத்தில் மேலும் சில கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிப்புகள் காரணமாக ஓரளவு தாமதமான இந்த திட்டம் இப்போது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்காணிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் சூழும் போர் மேகங்கள். ருமேனிய வான்பரப்பில் பறந்த ரஷ்ய ட்ரோன்கள், நேட்டோ நாடுகள் உச்சகட்ட கண்காணிப்பு. உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலின் போது ரஷ்ய ட்ரோன்கள் நேட்டோ உறுப்பினரான ருமேனியா மற்றும் போலந்தின் வான்பரப்பில் ஊடுருவிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலந்தின் வான்பரப்பில் ரஷ்ய ட்ரோன்கள் கடந்த வாரம் ஊடுருவியதாகவும் சில ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் போலந்து ராணுவம் தெரிவித்தது. இதன் தொடர்ச்சியாக ருமேனியாவிலும் ரஷ்ய ட்ரோன்கள் ஒன்று நுழைந்ததாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ருமேனிய எல்லையில் உள்ள சில்லாவெச்சே கிராமம் அருகே ரேடாரில் கண்டறியப்பட்ட ட்ரோன் F-16 விமானங்கள் விரட்டி சென்ற போது திடீரென ரேடார் பார்வையிலிருந்து மறைந்ததாகவும் இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தற்செயலான நிகழ்வு அல்ல எனவும் ரஷ்யா போரை விரைவுபடுத்த முயல்கிறது என்றும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ட்ரோன் சுமார் 10 கிலோமீட்டர் ருமேனியாவுக்குள் நுழைந்து 50 நிமிடங்கள் வரை நேட்டோ வான்பரப்பில் பறந்ததாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நேட்டோ அமைப்பு ஈஸ்டர்ன் சென்ட்ரி என்ற புதிய பாதுகாப்பு திட்டத்தை அறிவித்துள்ளது. இதில் F-16, Rafale, Eurofighter போன்ற விமானங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் கிழக்கு ஐரோப்பிய எல்லையில் நிலைநிறுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தங்கள் வான்பரப்பில் நுழையும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த இராணுவத்திற்கு அதிகாரம் வழங்கும் சட்டத்தை ருமேனிய நாடாளுமன்றம் சமீபத்தில் நிறைவேற்றியது. ரஷ்ய கச்சா எண்ணெய் நிலையம் மீது உக்ரைன் தாக்குதல். ரஷ்யாவில் உள்ள மிக பெரும் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றின் மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்தது. ரஷ்யாவின் வடமேற்கு பகுதியில் லெனின்கிராட் பிராந்தியத்தில் அமைந்துள்ள கிரிசி கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. தங்கள் மீது ரஷ்யா நடத்தும் போருக்கு அந்நாட்டின் கச்சா எண்ணெய் வளங்களே காரணம் என கூறி அதன் உள்கட்டமைப்புகள் மீது கடந்த சில வாரங்களாக உக்ரைன் நடத்தி வரும் தாக்குதல்களின் தொடர்ச்சியாகவே இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் மிக பெரும் கச்சா எண்ணெய் நிலையங்களில் ஒன்றான கிரிசியில் ஒரு நாளைக்கு 3.5 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த தாக்குதலை உறுதி செய்த உக்ரைன் ராணுவம் கிரிசி நிலையத்தில் தீப்பற்றி எரிந்த புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய தரப்பில் எவ்வித தகவல்களும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. ஆனால் தங்களை நோக்கி உக்ரைன் ஏவிய 80 ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இது தவிர ஓரியோல் பிராந்தியத்தின் ரயில் வழித்தடத்தில் அதிகாரிகள் ஆய்வு நடத்திய போது அதில் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் வெடித்ததில் 3 பேர் உயிரிழந்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. துருக்கி மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம். கத்தாரை தொடர்ந்து தங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிடுகிறதா என்ற குழப்பம் துருக்கி அரசு வட்டாரத்தில் எழத் தொடங்கியுள்ளது. காசாவில் போர் நிறுத்த முயற்சியை மேற்கொண்டு வரும் கத்தாரில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த அந்நாட்டு தலைநகர் தோகாவுக்கு வந்த ஹமாஸ் பிரதிநிதிகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த செவ்வாய்க்கிழமை தாக்குதல் நடத்தியது. இருப்பினும் இந்த தாக்குதலால் தங்கள் தலைவர்களுக்கு பாதிப்பில்லை என ஹமாஸ் அமைப்பு தெரிவித்தது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் துருக்கி, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்தன. இந்த சூழலில் அடுத்த கட்டமாக தங்களை இஸ்ரேல் தாக்க வாய்ப்பிருப்பதாக துருக்கி அரசு அதிகாரிகள் கணித்துள்ளனர். துருக்கி தலைநகர் அங்காராவில் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜெகி அக்துர்க் கூறுகையில், கத்தாரை தொடர்ந்து துருக்கியை குறிவைத்து தாக்குதல் நடத்தவும் இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இது பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றார்.
ஸ்பெயின் விமான நிலையத்தில் கால வரையறையற்ற வேலை நிறுத்தம், பரிதாப நிலையில் பயணிகள். ஸ்பெயினின் முக்கியமான விமான நிலையமான அடோல்ஃபோ சுவாரஸ் மாட்ரிட் பராஜாஸ் விமான நிலையத்தில் கால வரையறையற்ற வேலை நிறுத்தம் தொடங்கியுள்ளது. இதனால் விமான நிலையத்தில் பெரும் குழப்பம் மற்றும் பதற்றம் நிலவுகிறது. விமானங்கள் தாமதம் மற்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நூற்றுக்கணக்கான பயணிகள் விமான நிலையத்திலேயே தங்கியிருக்க நேரிட்டுள்ளது. நீண்ட வரிசைகள், குழப்பமான தகவல் அறிக்கைகள் மற்றும் நிச்சயமற்ற நிலை பயணிகளுக்கு கடும் உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் பயணிகள் குறிப்பாக அதிக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இங்கிலாந்திலிருந்து பயணம் செய்பவர்களுக்கு பயணத்துக்கு முன் தங்களது விமான நிலையை சரிபார்க்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இன ரீதியான மிரட்டலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம், பேரணிக்கு பிரிட்டன் பிரதமர் எதிர்ப்பு. இன ரீதியான மிரட்டலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடந்த பேரணிக்கு பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் வெளிநாடுகளிலிருந்து வந்து குடியேறுபவர்களுக்கு எதிராக அந்நாட்டின் தீவிர வலதுசாரி ஆர்வலரான டாமி ராபின்சன் தலைமையில் யுனைடெட் தி கிங்டம் என்னும் பெயரில் லண்டனில் பேரணி நடந்தது. இந்த பேரணியில் 1.50 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசாரிடையே ஏற்பட்ட மோதலில் 26 போலீசார் காயமடைந்தனர். இது தொடர்பாக 25 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இது தொடர்பாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கூறியதாவது: இன ரீதியான மிரட்டலை பொறுத்துக் கொள்ள மாட்டோம். பிரிட்டன் சகிப்புத்தன்மை, பன்முகத்தன்மை மற்றும் மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு. அமைதியான முறையில் போராட்டம் நடத்த மக்களுக்கு உரிமை உண்டு. அது நமது நாட்டின் மதிப்புகளுக்கு அடிப்படையானது. ஆனால் போலீசார் தங்கள் வேலையை செய்வதை தடுப்பதோ அல்லது அவர்களை தாக்குவதையோ நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். நமது கொடி நமது பன்முகத்தன்மையை குறிக்கிறது. இவ்வாறு கூறியுள்ளார். பிரித்தானியாவுக்கு இரண்டாம் முறை செல்லும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு இரண்டாவது அதிகாரத்துவ பயணம் மேற்கொள்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் பிரித்தானியாவுக்கு இரண்டாம் முறையாக பயணம் செய்வது இதுவே முதல் முறை. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து தொழில்நுட்ப, அணுசக்தி துறைகள் சார்ந்த முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.